Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐம்பது பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிசரிஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியிடப்பட்ட மீன்வளம் பிசரிஸ் ஐம்பது பைசா நாணயம். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. காப்பர் நிக்கல் coin, ஐந்து கிராம் எடை, சைஸ் இருபத்தி நாலு எம்எம், மியூல் coin. இந்த காயினை நல்லா கவனித்து பாருங்கள். வலையை போட்டு மீன் பிடிப்பது போல் இருக்கும். மீன் பிடி பிடிப்பது போல் மீன் வளத்தை குறிப்பிடுவதற்காக மீன் பிடிப்பது போல் இந்த coin இருக்கும். இந்த coin நல்ல UNC கண்டிஷனாக இருந்தால் நூற்றி ஐம்பது முதல் இரநூறு வரை நல்ல விலைக்கு போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் காயின் பஜார் டாட் காமில் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டு கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.